அது வெளிப்படையா தெரியும். மற்ற நேரத்துல எல்லாம் இது ரகசிய போராட்டம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அது பெரியவங்களா இருந்தாலும் சரி, சின்னவங்களா இந்த போராட்டம் எப்பொழுதும் நடக்கிறது. அந்த போராட்டத்தை பற்றி ஆண்டவரே மத்தேயு 13 அதிகாரத்துல 37ஆம் வசனத்துல இருந்து சொல்கிறாரு ஒரு உவமையின் மூலமாக. ஒருவர் கோதுமையை விதைக்கிறார். அது விதைத்தது ஆண்டவர். ஆனா அவர் எல்லாரும் தூங்குற நேரத்துல எதிரி வந்து களைகளை விதைக்கிறார். விதைகள் முளைத்த போதுதான் களைகள் விதைக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிந்தது. விதைத்து முளை விடுகிற கதிர் வளர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அதுக்குள்ள அவன் விதைச்சிட்டு போயிட்டான். விதைச்சது யாருக்கும் தெரியல. அது வளர்ந்து செடியா வரும்போது தான் களைகளை கண்டுபிடிக்கிறார்கள். உடனே வேலைக்காரன் கேட்கிறாங்க, நாங்க அந்த களையை பிடுங்கிடவான்னு கேட்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, களையை பிடுங்கினா கோதுமையும் சேர்ந்து பிடுங்கப்படும், அதனால அறுப்பு மட்டும் அதை விட்டு விடுங்கள். அறுத்த பிறகு முதல்ல களையை பிடுங்கி கட்டு கட்டி அதை எரிச்சிட்டு களஞ்சியங்களையோ தானியத்தில் சேர்க்கலாம் அப்படின்னு. இதுக்கு அந்த சீஷர்களுக்கு புரியல. ஆண்டவர் வந்து விளக்கம் சொல்றாரு. நிலம் வந்து உலகம், நல்ல விதை வந்து தேவனுடைய சுவிசேஷம். விதைத்தவர் யாரு? இயேசு கிறிஸ்து. நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர்,